வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பத்தி பேச போறேன் அப்படின்னா, கரூர் சம்பவம் ஒண்ணு நடந்தது இல்லையா? ஸோ அதை பத்தி தான் வந்து பேச போறேன். அங்கு இருந்த 40 பேருக்குமே நம்மளுடைய சேனல் சார்பாகவும் தலைவர் சார்பாகவும் நான் வந்து முதல்ல இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் வந்துட்டு பார்க்க பார்க்க ரொம்ப கொடுமையா இருந்துச்சு. அதுல வந்து ஒரு 1.5 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை, அதெல்லாம் பார்க்கும்போது ஏன் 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 இப்படி நடந்துச்சு? எல்லாருமே அதுக்கு வந்து ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் குறை சொல்லிட்டு இருக்காங்களே தவிர, இதுல வந்து முழுசா மாற வேண்டியது மக்கள் தான். மக்கள் தான் யோசிக்கணும் என்ன ஏது அப்படின்ட்டு, அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்துட்டு எல்லாருமே அந்த கூட்டத்துக்கு வந்த எல்லாருமே வந்து தவெக கட்சியை ஆதரித்து தான் பேசுவாங்க. அவங்க எதுவுமே வந்து அந்த கட்சி மீது எந்த குறையுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க எல்லாருமே வந்து கவர்மெண்ட் மேலதான் குறை சொல்லுவாங்க. கவர்மெண்ட் சைட்ல இருந்து கேட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த கட்சி மேலதான் குறை சொல்றாங்க. அவங்க வந்து இவ்வளவுக்கு தான் அனுமதி கேட்டாங்க, இவ்வளோ பேர் வந்துட்டாங்க, நாங்க எப்படி சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்புல சொல்றாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குறை சொல்லிக்கிறாங்க. அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சிலர் ஆதரவா பேசுறாங்க, சிலர் எதிர்த்து பேசுறாங்க. அரசாங்கத்துக்கு ஆதரவாக பேசுறவர்களும் இருக்காங்க, அரசாங்கத்தை எதிர்த்து பேசுறவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய தலைவர் ஒரு நாள் ஒரு ஸ்பீச் கொடுத்தார். அதாவது 2017 டிசம்பர் 31ஆம் தேதி அவர் என்னுடைய அரசியல் நிலைப்பாடு குறித்த கருத்தை நான் அன்னைக்கு தெரிவிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு வந்து நான் அரசியலுக்கு வருவது உறுதி அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அரசியல் எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிட்டாரு. அந்த அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கினாரு பாத்தீங்களா? அந்த ஸ்பீச்ல தலைவர் சொன்ன சில விஷயங்கள், அவர் வந்து அழுத்தமாக சொன்ன தைரியமாக சொன்ன சில விஷயங்கள் தான் இப்போ தவெகவுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. தலைவர் அப்படி என்ன சொன்னாரு? தலைவர் அதுல பேசும்போது முதல்ல நான் அரசியலுக்கு வரல, விலகிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் வரல, ஏன் விலகுறோம் அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்லணும் இல்லையா? அதை சொல்லும் போது ஒரு இடத்துல அவர் குறிப்பிட்டு சொன்ன விஷயம், 2 ஜாம்பவான்கள் இருந்தாங்க அரசியல்ல, இப்ப அவங்க 2 பேருமே இல்ல. அந்த கட்சியில இருக்கக்கூடியவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்காக ரொம்ப மெனக்கெட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா 2 ஜாம்பவான்கள் இப்ப இல்ல, ஆட்சி வந்தா அவங்கதான் முதல்வர், இவங்கதான் முதல்வர் அப்படிங்கிற இருக்கிற காலம் மாறி நம்ம சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் இது. அந்த 2 ஜாம்பவான்களும் இல்லாமல் நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு தேர்தல். அந்த தேர்தல்ல அடுத்ததாக தலைவராக வரப்போறவர் யார், அடுத்ததாக சிஎம் ஆக வரப்போறவர் யார், முதலமைச்சராக வரப்போறவங்க யாரு, இந்த 2 பேரையுமே நம்ம சிஎம்மா பாத்துட்டு இருந்த ஒரு காலகட்டம் போய் அடுத்ததா யார் வரப்போறாங்க அப்படிங்கறத முண்டி அடிச்சுட்டு போட்டி போடக்கூடிய ஒரு தேர்தலா தான் இருந்துச்சு. அப்போ வந்து தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 2 ஜாம்பவான்கள் இருந்தாங்க, அதுக்கு இப்ப வந்து அவங்க இல்ல, அவங்களுக்கு அடுத்த நிலையில வந்தவங்க அவங்கள நிரூபிச்சுக்கிறதுக்காக போட்டி போடக்கூடிய ஒரு தேர்தலா இது இருக்கு. அதாவது எத்தனையோ முறை முதலமைச்சராக இருந்த ஒருத்தருடைய வாரிசு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் குபேரனையே கையில வச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய வாரிசாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம். அப்போ படைபலமும் இருக்கிறது, பணபலமும் இருக்கிறது. இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க ஆட்சிக்காக. இடையில நம்ம போய் நம்மளுடைய சினிமா இதை வச்சுக்கிட்டு, சினிமா ரசிகர்களை வச்சுக்கிட்டு நம்மளால ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கப்புறமா ஒரு விஷயம் சொன்னாரு, அவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்காக என்ன வேணா செய்வாங்க. அந்த லைன் அண்டர்லைன் பண்ணி நம்ம பார்க்கணும். அவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்காக என்ன வேணா செய்வாங்க, என்னை நம்பி வரக்கூடிய ரசிகர்களை நான் பலிகடா ஆக்க விரும்பவில்லை அப்படின்னு சொன்னார். அது கரெக்டு தானே? என்னை நம்பி வர்றவங்களை நான் பலிகடா ஆக்குற மாதிரி தானே, அதை நான் செய்யணும்னு விரும்பல அப்படிதானே சொன்னாரு. கரெக்டு தானே? இப்போ தாவேகாக்கு நடந்திருக்கிற விஷயமும் அதேதான், கிட்டத்தட்ட அதே தான் நடந்திருக்கு. நீங்க வந்து தவெக சைடும் சில ஃபால்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அவங்க பேசுறதும் சரியில்லைதான். இருந்தா கூட வந்துட்டு இந்த அரசியல் விளையாட்டுல பெரும்பாலும் பலியாகக்கூடியது அப்பாவி பொதுமக்கள் தான். அதுதான் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் அன்னைக்கு ஒதுங்கினாரு. அவரை கிண்டல் பண்ணிட்டு அவரை வந்து ரொம்ப இதா பேசிட்டு நீங்க வந்து வந்தீங்க. அப்ப அவர் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சமாவது நோட் பண்ணி இருக்கணுமா இல்லையா? உங்களை நம்பி வரக்கூடிய தொண்டர்கள் அவர்களுக்கு பகைமையை சம்பாதிச்சு கொடுக்க கூடாது இல்லையா? நீங்க யார மரியாதை இல்லாம பேசினாலும், யார கிண்டல் பண்ணி பேசினாலும் அது நாளைக்கு உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்களையும் உங்களை நம்பி வந்த உங்கள் ரசிகர்களையும் தான் பாதிக்கும். இந்த சின்ன விஷயம் கூட வந்து புரியல அப்படின்னா வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதாவது அவங்கள குறை சொல்றதுக்கும் மனசு வர மாட்டேங்குது, தலைவர் மாதிரி அவங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. இல்ல அவர் வரலன்னு சொன்னாரே, இவரும் வருவாரா வரமாட்டாரான்னு தெரியலையே அப்படின்னு மக்கள் நினைச்சிட்டு இருப்பாங்க. நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் தலைவரை வம்பிழுத்தவர் தவெக கட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு விஜய் அவர்கள். அதாவது அரசியலுக்கு வந்துட்ட, நீ பேசாம அரசியலுக்கு வந்துட்டு போக வேண்டியதானே, அதை விட்டுட்டு அங்கேயும் வந்து தலைவர் வம்பிழுக்கணுமா, நீ வரேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வரல, நான் வந்துட்டேன் பாத்தியா அப்படின்னு பேசுறதுக்கு பேரு வந்து மாஸ் கிடையாது. கூட்டத்தை கூட்டி வைக்கிறதுக்கு பேரு மாஸ் கிடையாது. அந்த கூட்டத்துக்கு நீ பாதுகாப்பை ஏற்படுத்தி வச்சிருக்கியா, அதுதான் வந்து அங்க மாசு. எத்தனை பேர் வந்தாலும் ஒருத்தர் கூட சேதாரம் இல்லாம எப்படி வந்தாங்களோ அந்தபடியே மன நிறைவா ஹெல்த்தியா நல்லபடியா வீட்டுக்கு திரும்பி போறாங்களா, அதுதான் அங்க மாசு. நிறைய கட்சிகள் மாநாடுகள் நடத்துறாங்க, எந்த மாநாட்டிலையும் இவ்வளவு பெரிய இழப்பு வந்து நடந்தது கிடையாது. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய சில கட்சி தலைவர்கள் பேசும்போதே சொல்றாங்க, நீங்க 5 பாயிண்ட் வைக்க வேண்டிய இடத்துல ஒரு பாயிண்ட் வச்சிருக்கீங்க கட்சியில இருந்து அப்படின்னு சொன்னாங்க. அது கரெக்டான ஒரு பாயிண்டா எனக்கு தோணுது. அதாவது 5 இடத்துல பேச வேண்டியவர் ஒரு இடத்துலதான் நீ பேசுவேனா, அந்த 5 இடத்துல இருக்கிறவங்களும் இந்த ஒரு இடத்துலதான் கூடி ஆகணும், வேற வழி கிடையாது. அப்படி நீ நடத்துனேன்னா கண்டிப்பா கூட்டம் அதிகமாதான் வரும். வர்ற கூட்டத்தை உன் கட்சியில நீங்க வந்து தண்ணீரோ சாப்பாடோ ஏற்படுத்தி கொடுத்து கவனிச்சிருக்கணும், அது பண்ணல.
இல்ல இவ்வளோ பேர் வருவாங்க, சோ நம்ம சொன்ன டைமுக்கு போகணும், சொன்ன டைமுக்கு வரணும், அதை பண்ணியிருக்கணும், அதுவும் பண்ணல. இதை தாண்டி அங்க நடந்த நிறைய விஷயங்கள் வந்து நிறைய வேண்டாதவர்கள் உள்ள வந்து சரி பண்ணியிருக்காங்க தான். நான் அதெல்லாம் வந்து இல்லைன்னே சொல்ல மாட்டேன். முழுக்க முழுக்க இது தவெகவோட தப்பு தான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அங்க நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அது கை மீறி போயிருக்கு, யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கை மீறியும் போயிருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ என்ன விஷயங்கள் அப்படிங்கறதெல்லாம் விசாரணை முடிஞ்சுதான் நம்மளுக்கு தெளிவா தெரியும். ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இப்பத்துக்கு நம்மளுக்கு தெரியுது. ஆனா என்ன நடந்தது அப்படிங்கிறது விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா திரு விஜய் அவர்கள் யோசிச்சிருக்கணும். மாஸ் காமிக்கிறேன் மாஸ் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னெடுத்துட்டு போகக்கூடிய அந்த விஷயம், நீங்க மாசு காமிக்கிறேன்னு வீம்பா நின்னீங்க அப்படின்னு சொன்னா இது ஆரம்பம் தான். இதே மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கப்புறமாவது நீங்க மாறணும். மாறி மக்களுக்கு பத்தி யோசிக்கணும், தொண்டர்களை பத்தி யோசிக்கணும். உங்களை மாஸ் காமிச்சதெல்லாம் போதும். ஏன்னா மக்களுக்கு தெரியும் யார் யாரு மாஸ் ஆனவங்க, யார் யார் எப்படி அப்படிங்கிறது மக்களுக்கும் தெரியும், உங்க கட்சியில இருக்கவங்களுக்கும் தெரியும். அவங்களுக்குமே தெரிஞ்சுதான் எல்லாமே பேசுறாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இளைஞர்கள், இன்றைய இளைஞர்கள் வந்து கட்டுப்பாடே இல்லாம வளர்றாங்க. அவங்க மைண்ட்ல வந்து எந்த கட்டுப்பாடு சொன்னாலும் அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இன்றைய இளைஞர்கள் அப்படிதான் இருக்காங்க, நார்மலாவே அப்படிதான் இருக்காங்க. அதுவும் ஒரு கட்சியில சேர்ந்துட்டாங்கன்னா பயங்கரமா ஆட்டம் போடுறாங்க. அது எந்த கட்சியா வேணா இருக்கட்டும், அவங்க கட்சி அங்கீகாரம், கட்சியோட அடையாள அட்டையை கையில வந்த உடனே அவர்கள் ஆடுகிற ஆட்டம் வந்து வேற மாதிரி இருக்கு. இத்தனைக்கும் வந்து அப்பதான் வந்து 18 வயசு முடிஞ்சு 19 வயசு 20 வயசுல இருக்கக்கூடிய இளைஞர்களை சொல்றேன் நான். ஆண்களை மட்டும் சொல்லல, பெண்களையும் சேர்த்துதான் சொல்றேன். அவர்களுக்கு கண்ட்ரோல் பண்ணா பிடிக்க மாட்டேங்குது. அப்ப கண்ட்ரோலே பண்ணாத ஒரு தலைவன் வரும்பொழுது அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்க பின்னாடி போயிடுறாங்க. நம்ம என்ன செஞ்சாலும் யாரு கிண்டல் பண்ணாலும் இந்த தலைவன் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவா அப்படின்னு ஒரு தலைவன் வந்தா அவங்க பின்னாடி போறதுக்கு ரெடியா இருக்காங்க. அந்த மாதிரிதான் வந்து நிறைய பேர் இந்த கட்சியில சேர்ந்திருக்காங்க. கண்ட்ரோல் அவசியமான ஒண்ணு. இளைஞர்களை முதல்ல கட்டுப்படுத்துங்க, அவங்கள நெறிப்படுத்துங்க, அவங்களுக்கு உண்டான கொள்கைகளை கொண்டு வாங்க. இதுதான் நம்ம புரோட்டோகால், இப்படிதான் இருக்கணும் நம்ம கட்சியில இருக்கிறவங்க. இந்த விஷயங்களெல்லாம் ஃபர்ஸ்ட் கட்டமைச்சு கொண்டு வாங்க, நெறிப்படுத்தி கொண்டு வாங்க. இளைஞர்களை கண்ட்ரோல் பண்றது எப்படின்னு கத்துக்கோங்க. இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கு மேல உங்க கொள்கைகளை கொண்டு வாங்க. இதுதான் நம்ம கொள்கைகள், இதைத்தான் நீங்க இந்த கொள்கைகளை தான் பரப்பணும் நம்ம கட்சி சார்பா கொள்கைகளை கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தா என்னென்ன செய்ய போறோம், இதெல்லாம் நம்ம செய்ய போறோம். இந்த ஏரியால இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம சால்வ் பண்ண போறோம். அந்தந்த ஏரியால இருக்கக்கூடிய உங்க கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு அந்தந்த விஷயங்களை நீங்க பிரிச்சு கொடுக்கணும். இதை பத்தி நீங்க மக்கள் கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லணும். சோ இதெல்லாம் பண்ணாம நான் வெறும் மாநாடு போடுவேன், மாஸ் காமிப்பேன், எனக்குன்னு எவ்வளவு கூட்டம் வருது பாக்குறீங்களா அப்படின்னு காமிக்கிறது வந்து ஒரு நல்ல தலைவனாக இருக்க முடியாது. நீங்க தலைவனாகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ஒரு தொண்டனை பத்தியும் நீங்க முதல்ல யோசிக்கணும். அதுக்கப்புறம் தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி உங்களை பத்தி எல்லாம் யோசிக்கிறது. முதல்ல தொண்டனை பத்தி யோசிக்கணும், அப்பதான் நீங்க தலைவனாக இருக்க முடியும். நீங்க உங்க மாஸ் பத்தியும் மாஸ் காமிக்கணும், என்னோட இமேஜ் வந்து இப்படி, என்னோட மாஸ் வந்து இப்படி நான் காமிக்கணும், எனக்காக இவ்வளவு கூட்டம் கூடும்னு காமிக்கணும் அப்படிங்கிறத காமிச்சீங்கன்னா வந்து வேலைக்கே ஆகாது.
ஏன்னா போன மாநாட்டுல அழகா வந்து தவெக கட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து பேசுறாங்க, எனக்கு குறுகலான இடம் கொடுக்குறீங்க, குறுகலான இடம் கொடுத்தா நான் பயந்துருவேனா, அந்த மாதிரி மீனிங்ல பேசுறாங்க. நீ இடம் உனக்கு சரியான இடம் கொடுக்கலன்னு தெரிஞ்சா நீ கேன்சல் பண்ணிடு, அதான் தொண்டர்களுக்கு நல்லது. நீங்க வந்து வரும்போது சொகுசான வண்டியில வர போறீங்க, சொகுசான வண்டியில போக போறீங்க, நீங்க இறங்கியும் வர முடியாது, கூட்டத்துல நடந்தும் போக முடியாது, அது உங்களுக்கே பாதுகாப்பு கிடையாது. ஆனா நீங்க வண்டியில தான் வரணும், வண்டியில தான் போய் ஆகணும், அது வந்து புரோட்டோகால், அதை வந்து சேஞ்ச் பண்ணவே முடியாது. ஆனா கீழே கால் கடுக்க நின்றுட்டு இருக்கக்கூடிய தொண்டர்களை பத்தி நீங்க கண்டிப்பா யோசிக்கணும். அவங்களுக்கு சாப்பாடு கிடைச்சதா, தண்ணி கிடைச்சதா? காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நின்றுட்டு இருக்காங்க எல்லாருமே. 12 மணிக்கு டைம் சொல்லியிருக்கீங்க, போலீஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்குனது 3 மணிக்குன்னு வாங்கியிருக்கீங்க. அப்போ எப்படி நீங்க வந்து கட்சியில வந்து 12 மணிக்கு நீங்க டைம் சொல்றீங்க? நீங்க பெர்மிஷன் வாங்குனதே 3 மணில இருந்து தானே வாங்கியிருக்கீங்க. அப்போ 3 மணியை தாண்டி ஒரு 4 மணி, 5 மணி, 6 மணி இந்த மாதிரி தானே உங்க கட்சியில நீங்க டைமிங் சொல்லியிருக்கணும். 12 மணிக்குன்னு எதுக்கு சொன்னீங்க? ஒரு லேடிலாம் வந்துட்டு காலையிலேயே சாப்பிடாம நான் வந்து 11:30க்குலாம் அங்க போயிட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கூட்டத்துல எல்லாம் சிக்கி விழுந்து புரண்டு தப்பிச்சு வந்து அப்ப கூட வந்து அவங்க கட்சிக்கு ஆதரவா தான் பேசுறாங்க. தொண்டர்கள் நல்லவர்கள் தான். அவங்க வந்து நீங்க எது செய்யறீங்களோ செய்யலையோ ஒரு கட்சியில சேர்ந்துட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் ஆதரவா தான் பேசுவாங்க. அவங்கள வந்து எதுவுமே சொல்ல முடியாது. தலைவர்கள் வந்து தயவு செஞ்சு யோசிக்கணும். கட்சியை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தலைவர்கள் யோசிக்கணும், தொண்டர்களை பத்தி யோசிக்கணும். நம்ம வம்புழுக்கலாம், சிஎம் வம்புழுக்கலாம், பிஎம் வம்புழுக்கலாம், சிஎம் பார்த்து அங்கல் அப்படின்னு சொல்லலாம், பிஎம் பார்த்து ஜி அப்படின்னு கூப்பிடலாம், எல்லாம் பண்ணலாம். அதோடைய விளைவுகளை சந்திக்க போறது உங்களுடைய ரசிகர்களும் தொண்டர்களும் தான். அதை முதல்ல நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு தான் நீங்க வார்த்தைகளை பேசணும். அப்படி இல்லை அப்படின்னா தொண்டர்கள் தான் கஷ்டப்படுறாங்க. உங்களே சார்ந்தவர்களோ உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களோ யாருமே இதுல பாதிக்கப்படல. தொண்டர்கள் குடும்பம் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. சில குடும்பம் எல்லாம் வந்துட்டு ஒட்டு மொத்தமா அப்படியே தொடச்செடுத்த மாதிரி போயிட்டாங்க. என்ன பண்ண முடியும்? கல்யாணம் நிச்சயம் பண்ண ஜோடி போயிருக்காங்க. அதே மாதிரி ஒரே குடும்பத்துல 2-3 பேர் போயிட்டாங்க. அவங்க அப்பா மட்டும் அந்த ஃபேமிலியில அந்த அப்பா மட்டும் மிஞ்சிருக்காரு, மீதி எல்லாம் போயிட்டாங்க. இன்னொரு குடும்பத்துல அம்மாவும் பொண்ணும். எத்தனை நான் பாக்குறதுல 1.5 வயசுல ஆரம்பிச்சு 52 வயசு வரைக்கும் லிஸ்ட் இருக்கு. எல்லாம் வந்து நீங்க பண்ண ஆக்ஷனோடைய ரியாக்ஷன் தான் இது. கண்டிப்பா ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு, அதை நான் வந்து ஆணித்தரமா சொல்லுவேன். ஆனா அதுவா நடக்கல, நீங்க பண்ண ஆக்ஷனுக்கு அவங்க ரியாக்ஷன் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். சோ அதை யோசிச்சு என்ன ஏது அப்படிங்கறது இனிமேலாவது யோசிச்சு நிதானமா நடங்க. மாஸ் காமிக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அதை நீங்க சினிமாலேயே காமிச்சிட்டு போகலாம், அரசியல் தேவையே இல்லை. அரசியல்ல போய் மாஸ் காமிக்கணும் அப்படிங்கிறது வந்து அது கூட்டத்தை கூட்டி தான் காமிக்கணும்னு அவசியம் இல்லை. தேர்தலில் காமிச்சா போதும். உங்களுடைய மாஸ் அப்படிங்கிறத நீங்க தேர்தலில் காமிச்சா போதும். தேர்தலை போயிட்டு நீங்க வந்து எனக்கு இவ்வளவு ஓட்டு வரும் அப்படின்னு மாஸ் காமிச்சிங்கனாலே போதும். நீங்க வேற எதுவுமே செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. தேர்தல் மட்டும் தான் பேசும். அதுக்கு முன்னாடி பின்னாடி நீங்க பேசுறதெல்லாம் இங்க வேலைக்கே ஆகாது. தேர்தல் என்ன நடக்குது அதுதான் பேசும். அப்போ தேர்தலில் மட்டும் மாஸ் காமிச்சா போதும், நீங்க வேற எங்கேயுமே மாஸ் காமிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இதை தாண்டி இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க 12 மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்கீங்க, 3 மணில இருந்து பெர்மிஷன் கேட்டிருக்கீங்க, ஆனா வந்தது 7 மணிக்கு தான் வந்திருக்கீங்க. அப்போ நீங்க வர வேண்டிய டைம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, 12 மணிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு நீங்க 7 மணிக்கு வந்திருக்கீங்க. கிட்டத்தட்ட 7 மணி நேரம் வந்து டிலே வந்திருக்கீங்க. எந்த ஷூட்டிங்காவது நீங்க அப்படி டிலேவா போவீங்களா? எந்த ஷூட்டிங்காவது டைமுக்கு போகாம இந்த மாதிரி 7 மணி நேரம் லேட்டா, 5 மணி நேரம் வச்சுக்கோங்க. இந்த ஷூட்டிங்க்கு திரு விஜய் அவர்கள் 5 மணி நேரம் லேட்டா வந்தார் அப்படின்னு ஏதாவது ஷூட்டிங்க்கு நீங்க சொல்லுங்க பாக்கலாம். சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அந்த மாதிரி வந்திருக்க வாய்ப்பே இல்லை. அது வேலை பார்க்குற இடம், சம்பாதிக்கிற இடம், அங்க ஓட வேண்டி இருக்கும், கண்டிப்பா ஓடிதான் ஆகணும். இங்க வந்து அப்படி கிடையாது. ஜனங்க தானே வெயிட் பண்ணட்டும், கூட்டம் வரட்டும், மாஸ் கூட்டம் வரட்டும், நிறைய கூட்டம் வரட்டும். கூட்டத்துக்கு நடுவில் என்ன பேசினாதான் அந்த ட்ரோன்ல எடுக்கும்போது நம்மளுக்கு மாசா இருக்கும். அந்த மாஸ் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து அவருக்கு இருக்கு அப்படிங்கறது அவர் கூட இருக்கிறவங்களும் சொல்லியிருக்காங்க, அவருக்கு பாடி கார்டா இருந்தவங்களும் சொல்லியிருக்காங்க. சோ அந்த மைண்ட் செட்ல இருந்து அவர் வெளியில வந்தாதான் இனிமே மக்களுக்கு நல்லது, அவங்கள நம்பி வர மக்களுக்கு நல்லது பண்ணுவார். இல்ல இன்னுமே நான் மாஸ் காமிப்பேன், மாஸ் காமிப்பேன், இந்த விஷயத்தையும் கொண்டு போய் நான் வந்து எதிர்கட்சியை குற்றம் சாட்டி தான் பேசுவேன் அப்படின்னு இன்னுமே ஆரம்பிச்சார் அப்படின்னு சொன்னா தொண்டர்கள் யோசிங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்ல. என்ன சதி நடந்தது அப்படிங்கிறத விசாரணையெல்லாம் முடிச்சு பொறுத்து வந்து பார்ப்போம். அதை தாண்டி நம்மளுடைய தலைவர் பேசின வீடியோ அதையும் நீங்க பார்க்கணும் இல்லையா, அதையும் நான் ப்ளே பண்றேன். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பாருங்க. பார்த்து உங்களுக்கு அந்த தலைவர் பேசின அந்த பேச்சுக்கும் இப்போ நடந்திருக்க சம்பவத்திற்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குமா, இது நடக்கும் அப்படிங்கிறது தலைவருக்கு முன்னாடியே தெரிஞ்சுதான் அரசியல இருந்து அவர் விலகினாரா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. ஓகேவா? அந்த வீடியோ.
நாம எதிர்க்கிறது யாருக்குங்க? யார? ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் அசுர பலத்தோட இருக்காங்க. அசுர பலத்தோட. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா 10 ஆண்டுகள ஆட்சியில கிடையாது, மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர் இப்போ இல்லை. அவருடைய வாரிசை நிரூபிக்கணும், அவருடைய நான் வாரிசு அந்த லெகசியை நிரூபிக்கணும். அந்த நிர்பந்தம் வாழ்வா சாபா அப்படின்னு நிர்பந்தம். பணபலம், ஆளுபலம், கட்டமைப்பு, எந்த யுக்தியோட பண்ணுவாங்க, எந்த யுக்தியோட பண்ணுவாங்க, எந்த யுக்தியோட பண்ணுவாங்க, அவங்களும் சந்திக்கணும். இன்னொரு பக்கம் ஆட்சி கையில வச்சுக்கிட்டு, அந்த குபேரனோட கஜானாவே கையில வச்சுக்கிட்டு ஃபுல் கட்டமைப்பு அவங்க காத்துட்டு இருக்காங்க. இவங்க நடுவுல நான் ஒரு சினிமா புகழ் வச்சுக்கிட்டு நம்ம ரசிகர்களை வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியுமா? இப்போ இந்த கொள்கைகள் சொன்னா, அப்போ அது ஏற்படலைன்னு சொன்னா இவங்களெல்லாம் நான் கொண்டு வந்து நான் அவனை பலிகடாக்க மாட்டேன், நான் அவனை பலிகடாக்க மாட்டேன், நான் அவனை பலிகடாக்க மாட்டேன். என்னை நம்பி வர்றவங்களை பலிகடான ஆக்குறது இல்லை. கம்ப்ளீட்டாக அவன் வந்து எலெக்ஷன் சாதாரண விஷயமா? சாதாரண விஷயமா சொல்லுங்க. எவ்வளோ பணம் அவன் வந்து கடன் விற்று, கொண்டாடி தாலி விற்று, வீடு விற்று, அவன் வந்து அப்படி அவன் வந்து அவன் வருவான் இல்லை? அவனுக்கு எப்படியா இந்த வயசுல இந்த காலத்துல அது எனக்கு தெரியாது.
ஸோ முதல்ல முதல்ல சொல்லிடலாம். இல்லைன்னு சொன்னா இதெல்லாம் நினைச்சேன், நான் முதல்ல நினைச்சேன் நான். சரி இப்படி இருக்க, ஸோ இதை சாக்காடு யாரும் ஒத்துக்கல, நாம வந்து ஒதுங்கிடலாம் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க, அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்து ஒதுங்கிட்டாரு, இது ஒரு சாக்கு. அந்த பல பேர் பல விதமாக பேசுவாங்க. கோழைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு முன்னே கோழைன்னு சொல்லுவாங்க, பயந்துட்டாங்க சொல்லுவாங்க, போர் வரும்போது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஒரு கெட்ட பேர் திட்டுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு நான் இறங்குனா கூட இந்த மாதிரி சந்திக்க வேண்டியிருக்கு.
பாத்தீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. வணக்கம்.